கொற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தோழர் ராஜேஷ்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆஹ் இப்போ அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆஹ் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பேர்ல ஒரு பயணம் கிளம்பியிருக்கிறாரு. மக்களை சந்திக்கிறதுக்காக கிளம்புறேன்னு கிளம்பியிருக்கிறாரு.
யாரு போயிருக்காரு?
வழக்கமாக
sathyaraj சார் போயிருக்காரா?
இல்ல இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி தான் போயிருக்காரு.
புரட்சி தமிழர்னு சொன்னீங்க அப்புறம்.
புரட்சி தமிழர் அப்படிங்கிறது இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ அவரா ஒரு பட்டப்பேர் வச்சுக்கிட்டாரு.
ஓகே
அந்த பட்டப்பேரை சொல்லிதான் என்ன எல்லாரும் கூப்பிடணும்னு சொல்லிட்டு கட்டளை போட்டாரு. அதாவது அந்த அவர் அந்த லெகசியை வந்து மெயின்டைன் பண்றாரு.
ஓகே
புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழன் அப்படிங்கிற அந்த லெகசியை வந்து அந்த முன்னாடி இருக்கிற அந்த புரட்சியை வந்து மெயின்டைன் பண்றாரு.
ஓகே.
அதற்காக அந்த பேரை வச்சுக்கிட்டாரு அவரு.
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு தமிழர் வந்திருக்கிறார், புரட்சி தமிழர் வந்திருக்கிறார், சீமான் சேர்ந்தவர்.
ஆ, ஆ- ஆமா ஆமாங்க,
சீமானோட சித்தப்பா தானே, புரட்சி தமிழராக தான் இருப்பார் அவர்.
ஆமா. இ- இப்போ நமக்கு இப்போ என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, பொதுவா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எந்த ஒரு செயல் அவங்க தொடங்குறாங்க அப்படின்னா கூட ஒண்ணு எம்ஜிஆர் மாளிகையில இருந்து தொடங்குவாங்க அவங்களோட தலைமை அலுவலகம்.
அதனால தப்பு இல்லை.
அப்படி இல்லைன்னா அஹ், அவங்களுடைய எம்ஜிஆர் சமாதியிலயோ இல்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியிலோ தான் நீங்க அந்த இதை வந்து துவங்குவாங்க. ஒரு ஆசியெல்லாம் பெற்றுட்டு அஹ், வழக்கமா நடைபெறும். ஆனா இப்ப புதுசா என்னன்னா கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையத்துல பத்ரகாளியம்மன் கோயில்ல வச்சு நிகழ்வை வந்து துவங்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதை புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அதை இதை தாண்டி வேற செய்யறதுக்கு அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க அவருக்கு. அவரு இதை இப்படித்தான் பண்ணுவார் அவரு. ஏன்னா அவருக்கு அண்ணானா என்னன்னு தெரியாது, திராவிடம்னா என்னன்னு தெரியாது, முன்னேற்றம்னா என்ன தெரியாது, கழகம்னாலும் என்னன்னு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அம்மா தான். அதனால பத்திரகாளி அம்மன் கோயில்ல இருந்து தொடங்குறது என்பது அவருடைய அவருக்கு அது சிறப்பா தான் பற்றுங்க அவரு. இதோட அவரு வந்து இப்போ கோயிலுக்கு தானே போயிருக்கிறாரு. அவர் அதாவது தனிப்பட்ட பயணத்தை பத்தி நம்ம எதுவும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. தனிப்பட்ட பயணத்தை அவர் போட்டோம்.
இல்லையே, மக்களை வந்து சந்திக்கிறாரு, மக்கள் கிட்ட வந்து நேரடியா உரையாடுறாரு, ரோட் ஷோ போறாரு.
இந்த மோடி வந்ததுக்கு அப்புறம் ரோட் அதிகம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் குறிப்பா ஏ கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அந்த கோட்டையில வந்து தன்னுடைய செல்வாக்கு எவ்வளவு இருக்குது அப்படிங்கறத வந்து மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறதுக்காக எடப்பாடி இப்படி ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கறத நம்ம வச்சுக்கலாம். மேபி இருக்கலாம். அஹ் நேரடியா வந்து மக்களை
அதான் அந்த அந்த கோட்டை அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனாலதான் இங்க ஆரம்பிச்சிருக்காரு. வேற எங்க போனாலும் அவருக்கு எந்த வரவேற்பும் இருக்காது அப்படிங்கிறதுனால குறைந்தபட்சம் ஆரம்பிக்கிறப்பவாச்சும் கொஞ்சம் கூட்டத்தை காட்டலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு அவரு. நம்ம அதை ஒண்ணும் அவரை ஒண்ணும் நம்ம குறைவா எல்லாம் மதிப்பிட வேண்டியதெல்லாம் கிடையாதுங்க. அவரு அவரோட சிறந்த அதிமுகவுக்கான சிறந்த அரசியல் ஆளுமை தான். நம்ம அந்த அளவுல நம்ம வச்சுக்கலாம் அவரு. அதை தாண்டி அவர் ஏதாவது பாக்குற மாதிரி அவர்கிட்ட எதுவுமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அந்த கட்சிக்குள்ள யார் ஆளுமைன்னு கேட்டா அவர் தான் ஆளுமை.
அப்ப முழு
அவசியத்தை அவர் ஆளுமை கேட்காதுங்க.
அப்ப முழுக்க அப்ப முழுக்க முழுக்க அந்த கட்சிக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க போயிருச்சா? அப்போ வெறும் மேற்கு மண்டலங்கள்ல மட்டும்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் வந்து ஆதரிக்கிறாங்க, இல்ல அதிமுக ஆதரிக்கிறாங்களா? இப்படியான வந்து பரவ வெளியில் வந்து சொல்லப்படுகிற அந்த விஷயம் வந்து காசிப் கிடையாது, அது வந்து உண்மைதானா?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரைக்கும் அது உண்மைதான். அது அதை நம்ம மாத்த முடியாது இல்லைங்க. இன்னைக்கு அவங்ககிட்ட பத்து எம்எல்ஏக்கள் இங்க இருக்கிறாங்க. அதனால அந்த பத்து எம்எல்ஏக்கள் இருக்கிறதுனால சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அது உண்மையா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அதுவும் பொய்யாகும். பட் நம்ம அது நம்ம வந்து நம்ம வந்து ஃபியூச்சர் போய் ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். அதனால வெயிட் பண்ணலாம். ஊரக உள்ளாட்சி மன்ற தேர்தலில் இல்ல அவங்க, அதனால இப்ப இனி அதை பத்தி அவங்க பேச மாட்டாங்க. சட்டமன்றத்துல பத்து எம்எல்ஏ இருக்கிறதுனால இங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு பத்து எம்எல்ஏ சாலிடா இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்ததுங்கிற நம்பிக்கையில நம்ம சொல்லுவோம்ல. நான் வந்து மிட்டாம் டெஸ்ட்ல எல்லாம் நூத்துக்கு நூறு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பப்ளிக் எக்ஸாம் முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கை. எப்பவுமே ஒரு ஒரு விஷயத்தை நம்ம தொடங்குறப்போ நமக்கு பிடிச்ச இடம் ஒண்ணு இருக்கு, நமக்கு இந்த இடம் கண்டிப்பா வெற்றி தரும்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த மாதிரி எக்ஸாம் எழுத போற பையன் அந்த முதல் கேள்வி சரியா எழுதணுங்கிற ஒரு ஆர்வத்தோட எழுதுவார்ல, அந்த மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கலாம். அது ஒரு அது தேவைதான் அவருக்கு. குறைந்தபட்சம் அவருக்கு ஒரு நம்பிக்கை வேணும்ல. எனக்கு அந்த வண்டியெல்லாம் பாக்குறப்போ என்மண் எக்கல் என்மண் என் என்மண் என் யாத்திரையா என்மண்
இல்ல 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 மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
அது இப்ப இப்ப வச்சிருக்கிற பேரு. ஆனா அதே வண்டி தான் நினைக்கிறேன். அந்த எண்மண் என் யாத்திரைன்னு திரு அண்ணாமலை போயிருந்தாரு இல்லைங்க, அந்த வண்டி வாங்கி பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எனக்கு கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது.
இருக்கலாம் தோழர். ஏன்னா இப்ப கூட்டணி கட்சி வேற.
இல்ல, மக்களை காப்போம்னா எனக்கு அது புரியல. யார் இவர்கிட்ட இருந்து மக்களை காக்கணுமா?
இல்ல, அவர் சொல்றது என்ன அப்படின்னா, திமுக கிட்ட இருந்து மக்களை கா காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. திமுக கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு இவர் என்ன இங்க குறை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு தெரியல. ஆனா நிறைய குறை சொ- சொல்றேங்கிற பேர்ல நிறைய பொய் குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறாரு.
இல்ல, திமுக இருந்து மக்கள் திமுக இருந்து மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா காப்பாத்தி மக்களை காப்பாத்துனதுக்கு அப்புறம் இவரோட திட்டம் வந்து அந்த மகளிர் உரிமை பேருந்து பயணத்தை நிப்பாட்டிடுவாருன்னு நம்ம நம்பலாமா?
ஆஹ் வழக்கமா
அது அது வந்து மக்களை காக்கக்கூடிய செயலான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் காலை உணவு திட்டத்தை நிப்பாட்டி மக்களை காப்பாற்ற போறாரா இவர்? அதாவது இப்ப அதிமுக செய்துட்டு இருக்கிற இந்த நல்ல திட்டங்களை எல்லாம் நிப்பாட்டி மக்களை யாருக்கிட்ட இருந்து காப்பாற்ற போறாருன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்க. அந்த கேள்விக்கு அது பதில் சொல்லிட்டாருன்னா பரவாயில்ல.
அவரு என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, திமுக கிட்ட இருந்து காப்பாத்துறதா நினைச்சிட்டு கொண்டு போய் பாஜகவினுடைய காலடியில அழகு வைக்கிறதா அவர் சொல்ற அவர் நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, பாஜக இல்லைங்க பாஜக காலில் அடகு வைக்கிறாருன்னு தான் நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்றதே தப்புதான் எனக்கு தோணுது.
மேபி அதான் உண்மை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தமிழ்நாட்டுல நடந்த ஆட்சிக்கு பேர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அது அதிமுக ஆட்சினால நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அது பாஜகவுடைய ஆட்சி. அந்த நாலு வருஷம் நம்ம பார்த்தோம்ல, அது பாஜகவுடைய ஆட்சி. கிட்டத்தட்ட புதிய கல்விக் கொள்கையை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொன்ன முதல் மாநிலம் இந்தியாவில தமிழ்நாடு தான். சொன்ன அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் நினைக்கிறேன். அன்னைக்கு அவர் தான் கல்வி அமைச்சர் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ட்ரையல் பார்த்திருப்பாங்க அவங்க. அதனால அந்த நாலாண்டு ஆட்சியை நம்ம பாஜக ஆட்சி தான். புதுசா எடப்பாடி பழனிசாமி தனியா ஒரு ஆட்சி அமைக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது.
ஆஹ் தோழர், இப்போ நமக்கு பொதுவா நம்ம வெளியே பேசிட்டு இருந்தோம், எடப்பாடி பழனிசாமி வந்து முழுக்க முழுக்க ஒரு சங்கியாகவே மாறிவிட்டாரா அப்படின்லாம் நம்ம நிறைய கேள்வி கேட்டுட்டு இருந்தோம். அதுக்கு ஏற்றாறு போல மதுரையில வந்து அவங்களுடைய அமைச்சர்களை உட்கார வச்சுக்கிட்டு, முன்னாள் அமைச்சர்களை உட்கார வச்சுக்கிட்டு அஹ், பெரியாரை பற்றியோ அண்ணாவை பற்றியோ வந்து தவறான காணொலிகள் எல்லாம் வெளியிட்ட போது அவர்கள் வாயவே திறக்கல. அதற்கு பிறகு ரெண்டு நாள் கழிச்சு அறிக்கை கொடுத்தாங்க. அது வேற விஷயம். எங்க உடம்புலயே வந்து அஹ், அந்த திராவிட ரத்தம் கலந்திருக்கிறது, அண்ணா தான் இருக்கிறார் அப்படி இப்படி எல்லாம் பயங்கரமா பேசினாங்க. ஆனா இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி கோவையில மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு ரோட் ஷோ மாதிரியான ஒரு இடத்துல மக்கள் கிட்ட நேரடியா பேசுறாரு. ஆஹ் அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய பணங்களை எடுத்து இவர்கள் பாருங்க கல்லூரிகள் கட்டுறாங்க, அஹ் இவங்களுக்கு வந்து அறநிலைத்துறையில பணம் இருக்கிறது பொறுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை நம்ம எப்படி பாக்குறதாக இருக்கிறது? இத இதனால் வரைக்கும் வந்து ஹெச் ராஜா அதை பேசினாரு, வானதி சீனிவாசன் பேசினாங்க, நிர்மலா சீதாராமன் பேசினாங்க, அமித்ஷா பேசினாரு, மோடி பேசினாரு, ஆர் எஸ் எஸ் காரங்க எல்லாரும் பேசினாங்க. அறநிலைத்துறையை ஒழிச்சே ஆகணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. இது ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. ஆனா இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி, அதுவும் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய முதலமைச்சர் அப்படின்றது வந்து இவரே இவரை சொல்லிக்கிறாரு. அப்படிப்பட்டவர் இப்படியான ஒரு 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 விஷயத்த பேசுறாரு அப்படின்னா இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது?
எப்படி ஏற்றுக்கொண்டது எனக்கு புரியல. நீங்க வரிசையா வந்து ஒரு பத்து பேரை சொன்னீங்க. நீங்க அதுக்கப்புறம் பழனிசாமி பேரை சொல்லாம அதுக்கப்புறம் இவர் தனியா ஒரு பேரை சொல்லி இது எப்படி ஏற்றுக்கிட்டு அந்த பத் பத்துல ஒண்ணுதான் இவரு, பத்தோட ஒண்ணு பதினொன்னு அவ்வளவுதாங்க. அறநிலைத்துறை அவங்க எடுக்கணும்னு சொன்னா இவரே எடுக்கணும்னு தான் சொல்ல போறாரு. நீங்க அந்த மதுரை மாநாட்டுல வந்து நாலு அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லி சொல்றீங்க, முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொல்றீங்க. சரி, எடப்பாடி பழனிசாமியே அங்க உட்கார்ந்து இருக்காருன்னு வச்சுங்களேன், என்ன பேசியிருப்பாரு? கை தட்டி விசில் அடிச்சிருப்பாரு, அண்ணா பத்தி வீடியோ போட்டாங்கடா அப்படின்னு சொல்லி. அவருக்கு அங்க என்ன போட்டாங்கன்னாலும் தெரியாது, அண்ணா பத்தி வீடியோ போட்டாங்கன்னா அவருக்கு தெரியும். அதுக்கப்புறம் யாராச்சும் வந்து சொல்லணும், இல்லைங்க அண்ணாவை திட்டி வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா அப்படியா சரி இப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நீங்க அப்புறம் வந்து நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு நீங்க இன்னும் அதை நம்பாதீங்க. ஆண்டாள் பிரியதர்ஷினி மேடம் தான் அந்த அதிமுகவுக்கு ஒரு அழகான பேர் வச்சாங்க. அது அமித்ஷா டெல்லி மோடி கழகம்னு பேர் சொன்னாங்க அவங்க. ரொம்ப அழகான பேர் அது. அதுதான் நீங்க ஆப்டான பேர் அவங்களுக்கு, அது அதிமுக அல்ல. அப்புறம் இன்னொன்னு, திராவிட கட்சிகள்ல எனக்கு இருக்கிற ஒரு திராவிட கட்சிகள்னு சொல்லி நம்ம ஏன் தெரிஞ்சோ தெரியாமலே அதிமுகவை சேர்த்துக்கிறேன்னு எனக்கு இப்ப வரைக்கும் எனக்கு புரியல. அல்ல, அதிமுக திராவிட கட்சி அல்ல. அது எம்ஜிஆர் காலத்துல இருந்தே திராவிட கட்சி அல்ல. அது திராவிடத்தினுடைய ஒரு நீட்சி தானே ஒழிய திராவிட கட்சி கிடையாது. அதனால நீங்க அண்ணா திரா அண்ணா திமுக ஏதோ புதுசா வந்து வெளியே போன மாதிரி எல்லாம் நம்ம பேச வேண்டியதெல்லாம் இல்லை. R S S R S S என்னெல்லாம் திட்டமிட்டு இருந்துச்சோ அது எம்ஜிஆர் காலத்திலிருந்து இடபிள்யூஎஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணது எம்ஜிஆர். அப்புறம் இந்த மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்புறம் கோயில்ல வந்து ஆடு கோழி பலியிட தடை, இன்னும் இந்த ஆகமத்துக்கு ஆகம கோயில் இல்லைங்க, ஆகமத்துக்கு ஆகாத கோயில்ல கூட அது பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்.
ஆடு மாடு வெட்ட தடை போட்டாங்க.
அதிமுக என்பது கிட்டத்தட்ட அது திராவிட கட்சிங்கிறத நம்ம வேணா தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இல்ல, அதை நீங்க அப்படி எடுத்துக்க வேண்டியதே இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் நீங்க வந்து ஆஹ் ஒரு சமூக நீதியை பத்தியான ஒரு கேள்வியை கூட கேட்க வேண்டியது இல்லை. அவர் சமூகத்துக்கே அவரால் நீதியா இருக்க முடியாது.
இல்ல தோ- இல்ல தோழர், இப்ப எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இப்போ எந்த அறநிலைத்துறையினுடைய காசை வந்து இருக்கிறது வந்து அரசுக்கு வந்து பொறுக்கலை அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எனக்கு புரிய மாட்டேங்குது, இது என்ன மாதிரி நம்ம ஆங்கிள் நம்ம இதை எடுத்துக்கிறது அப்படின்னு. இப்போ ஒரு கோயில்ல வந்து பணம் வந்து மிகுதியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலதான் அந்த பணத்தை எடுத்து அந்த அவங்களுக்கு சொந்தமான இடம் இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல பள்ளிக்கூடங்கள் கட்டுறதோ இல்ல கல்லூரிகள் கட்டுறதோ இல்லைன்னா கருணை இல்லங்கள் மாதிரியோ முதியோர் இல்லங்கள் மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யறாங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு செய்தது போல. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ பக்கத்துல திண்டுக்கல் மாவட்டத்துல பழனிங்கிற கோயில் இருக்கு. பழனி கோயிலுக்கு வந்து ஏகதேசமான பணம் வந்து நன்கொடையாக வருகிறது. ஆஹ் பக்தர்கள் வந்து காணிக்கையாக பல கோடிக்கணக்கான ரூபாயை வந்து செலுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த பணத்தை வைத்து அந்த கோயிலுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே செய்யறாங்க. அந்த கோயிலுக்கு வந்து பூஜை வந்து முறையாக நடக்கிறது, கோயில் மெயின்டெனன்ஸ் வந்து மிகச்சரியாக நடக்கிறது, கோயிலினுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்ப நீட்டா வந்து மெயின்டைன் பண்றாங்க, வரக்கூடிய பக்தர்களுக்கு ஹைஜீனிக்கான உணவு அளிக்கப்படுகிறது, ஒரு நாள் முழுக்க முழுக்க உணவு அளிக்கப்படுகிறது, தேவையான குடிநீர் வழங்கப்படுகிறது, என்ன போக்குவரத்து ஃபெசிலிட்டிஸ், அதை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே அவர்கள் வந்து பார்த்து பார்த்து செய்யறாங்க. எல்லாமே கோயில் பணத்துல செய்யப்படுகிறது. அதற்கான எல்லா வசதிகளையும் அந்த குழு செய்து கொடுக்கிறது ஒரு பக்கம். அது போக எக்ஸஸ் ஆக இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் எடுத்து என்ன பண்றாங்கன்னா, சுத்தியில் இருக்கக்கூடிய பல கோயில்கள், நலிவடைந்த பல கோயில்கள் இருக்கு இல்லையா, அந்த நலிவடைந்த கோயில்களுக்கும் வந்து பணம் கொடுக்குறாங்க. ஒரு கால பூஜையாவது அங்க நடக்கிறதுக்காக வந்து செலவு பண்றாங்க. அதுவும் போகத்தான் என்ன பண்றாங்கன்னா, மீதம் இருக்கக்கூடிய பணங்களை வைத்து, அது யாரு பணம்? மக்களினுடைய பணம் தானே அது. இப்போ அரசினுடைய பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆஹ் இல்ல இப்ப கோயில கொண்டு வந்து போடுறது வந்து யாருடைய பணம்? மக்களுடைய பணம் தானே. அந்த பணத்தை எடுத்து தானே கல்லூரி கட்டுறாங்க, பள்ளிக்கூடம் கட்டுறாங்க. அதில் வந்து என்ன தவறு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டார் எனக்கு புரியல.
நம்ம எச் ராஜா வகைராக்கள் எடுத்து அவங்க அப்படியே சொல்லிக்கலாம். அவங்க வந்து கல்விக்கு ஒதுக்கப்படுற கல்விக்கு ஒதுக்கப்படுற நிதி இருக்குல்லங்க, அதுல காலேஜ் கட்டினாலே பிடிக்காத கோஷ்டிக்கு அவங்களுக்கு. ஏன்னா ஏன்னா சூத்திரம் படிக்க கூடாது இல்ல, அப்படி ஒரு எண்ணத்தில் இருக்கிற ஆட்கள். அவங்களுக்கு அறநிலைத்துறைங்கிறது, அறநிலைத்துறைக்கு வர்ற பணம் என்பது சாமிக்கோ இல்ல மக்களுக்கான பணம் இல்லைங்க. அந்த அந்த அது வந்து யாரு வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு நேரடியா வர்ற பணம்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த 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 பணத்தை எடுத்து திருப்பி மக்களுக்கே ஏதாவது பண்ணுனா அவங்களுக்கு எப்படி, அவங்களுக்கு வந்து கண்டிப்பா பிடிக்காது. இப்ப எடப்பாடி பழனிசாமி பேசுறது என்பது எடப்பாடி பழனிசாமியினுடைய வாய்ஸ், பட் ஆனா மூளை வந்து எச் ராஜாவுடைய மூளை. அதனால அவரு இதை தவிர அவர் இதை தவிர அவர் பேசுறதுக்கு அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி நீ அடுத்த வாரம் வந்து இதை கேட்பார், பொதுப்பணித்துறையினுடைய பணத்தை எடுத்து எதுக்கு குளத்தை எல்லாம் தூர்வாடுறீங்கன்னு கேட்பார். நீங்க குளத்தை தூர்வாராம தண்ணி இல்லாம போச்சுன்னா தானே மற்ற மற்ற கம்பெனிக்கெல்லாம் வந்து தண்ணி சேல்ஸ் பண்ண முடியும்னு சொல்ற அளவுக்கு கூட தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் அறிவு இருக்குது. அதை நீங்க அவரை வந்துட்டு நீங்க ஒரு ஒரு ஆளுமையா நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க. என்ன அதாவது ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, அது எடப்பாடி பழனிசாமி அல்ல. ஏன்னா அவருக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கூவத்தூர்ல இருந்து சசிகலா தோல் அந்த அந்த மேஜைக்கடியில படுத்துட்டு போனாங்கல்ல, அப்பதான் உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி யாருன்னு அவருக்கே தெரிஞ்சது. அது வரைக்கும் அவர் பேர் அவரே சொல்ல மாட்டாரு. எங்கேயும் எங்கேயாச்சும் எடப்பாடின்னு அவர் வார்த்தையை பயன்படுத்தி பார்த்திருக்கீங்களா? அவரு யாருக்கா தெரியுமா அவர் யாருன்னு? யாருக்குமே தெரியாது. ஒருவேளை அவர் அந்த மேஜைக்கடியில ஊர்ந்து போகாம இருந்து இருந்து மேஜைக்கடியில ஊர்ந்து போலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கூட அவர் இவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்க மாட்டார். அந்த தவழ்ந்து போய் அந்த குமிஞ்சு நின்னார் பாத்தீங்களா? அப்ப சசிகலாமா வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க, ரொம்ப பிடிச்ச கேள்வி எனக்கு. நல்லாட்சி கொடுப்பியா பழனிசாமி நல்லா சொல்லல, விசுவாசம் விசுவாசமா இருப்பையா பழனிசாமின்னு தான் கேட்டாங்க. அவர் தலை குமிஞ்சதுல நிமிராம இருப்பமா இருப்பமா இருப்பமான்னு தான் சொன்னாங்க. அதனால நம்ம எடப்பாடி பழனிசாமியை நம்ம நீங்க இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு அதுல ஒண்ணு இல்லைன்னு தான் தோணுது. இருங்க, ஃபர்ஸ்ட் அவரு நூறு மார்க் எடுத்த தொகுதி இங்க இந்த இடம் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. ஒரு ஒரு நல்லா படிச்ச கேள்வியிலிருந்து பதில் எழுதலாம்னு நினைக்கலாம், நல்லா தெரிஞ்ச இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கலாம். அப்படித்தான் ஆரம்பிக்கிறாரு. இந்த கொங்கு பெல்ட்னு சொல்றாரு, இந்த இந்த ஏந்து வாங்க போங்கன்னு பேசுற இடத்த தாண்டி போயிட்டாருன்னா அப்புறம் அவருக்கு தெரியும் எதுக்குடா வந்தான்னு அவரே யோசிக்க ஆரம்பிச்சிருவார். ஆனா அவருடைய பயணம் இந்த மூன்று மாவட்டங்களில் வெற்றியடைய நம்ம வாழ்த்திடலாம். ஏன்னா பாதியில நிப்பாட்டிடக்கூடாது இல்ல அவரு. நீங்க அடுத்த வாரம் உங்களுக்கு கேட்கிற கேள்வி இருக்காது இல்ல அவர் அவரை பத்தி. ஏன்னா இன்னைக்கு அதாவது ஒரு நாள் தான் ஆரம்பிச்சு ஒரு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ளயுமே ஒரு கேள்வி வந்துருச்சு உங்களுக்கு, பிஜேபி மாதிரி பேசுறான்னு சொல்லிட்டீங்களா? இன்னும் ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா பிஜேபியாவே மாறி பேசுவார் இல்ல. கொங்கு பெல்ட்டை தாண்டி பாருங்க, அவர் முழு சந்திரமுகியா மாறி நிற்பாரு. எனக்கு தெரிஞ்சு லக்க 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 லக்கன்னு பேசிடுவார். மைக்கை புடிச்சிட்டு தைரியமா வெயிட் பண்ணலாம், கண்டிப்பா பண்ணுவாரு.
இப்போ அதே போல அதே போல நயினார் நாகேந்திரன் அவங்க கமலாலயத்தில் நடந்த ஒரு கூட்டத்துல பேசுறாரு. பேசுகிற போது சொல்றாரு, ஆஹ் நான் வந்து க கட்சியினுடைய கிளை செயலாளருக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறேன், ஆனா அது வேற யாரோ எடுத்து வேற என்னமோ கேட்கறாங்க. நான் நயினார் நாகேந்திரன் பேசுறேன்னு சொல்லி சொல்றேன், யாரு நயினாவா, நயினாவை பத்தி பேசுனீங்கன்னா பிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அவர்களுடைய கட்சியை பத்தி அவரே வந்து ஆஹ் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத ஓப்பனா எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு. ரெண்டாவது வந்து ஓப்பனா அவரே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய இலக்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நம்முடைய இலக்கு அப்படின்னு பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்போ பிஜேபி வந்து என்ன திட்டமிடுகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தாங்கள் தோல்வி அடைய போறோங்கிறத வந்து ரொம்ப வெளிப்படையாவே ஒத்துக்கிறாங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு பொதி வச்சு பேசுறாங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைங்க, நமக்கு வந்து நான் ராகுல் காந்தியை பார்த்து வியந்த ஒரு இடம் ஒண்ணு. ராகுல் காந்தி எப்பவுமே அவரோட வியப்புக்குரிய ஒரு ஒரு மனிதராக தான் அவர் பார்த்துருக்கிறார். ரொம்ப கான்பிடண்டா எல்லா எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுவார். அவர் முதல் முதல்ல அவர் வந்துட்டு அவரோட வீட்டுல இருந்து அவர் வெளியே அனுப்புறப்போ அந்த பூட்டு அந்த வீட்டை பூட்டிட்டு சாவியை கொடுத்துட்டு அந்த ரெண்டு பாக்கெட்ல கையிட்டு வெளியே வர்றப்போ அவரோட அந்த கம்பீரம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வீட்டுக்கு வந்துட்டோம் அடுத்து என்னடா பண்ண போறான்னு ஒரு கேள்வி. உண்மையாலுமே வீதியில தான் இருந்தார். அடுத்த ரெண்டு வருஷம் அவர் ஒரு வருஷம் வீதியிலேயே தான் இருந்தார். இந்தியாவின் கிழக்கு தெற்கு வடக்காக இந்த வீதியில ரொம்ப அழகா நடந்தார். அவருக்கு எவ்வளவு கான்பிடண்டா இருந்தா பார்லிமெண்ட்ல அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார், Mister Modi, your entire your life you will never ever rule over the people of Tamil Nadu. எவ்வளவு கான்பிடண்டா இருந்தா அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். அப்போ அவரு அவருக்கு அந்த கான்பிடண்டை கொடுத்தது தமிழ்நாடு, ஒரு நம்பிக்கை கொடுத்தது. எதிரிக்கு அந்த எதிரி அந்த எதிரிக்கு ஒரு பயம் இருக்கும்ல, ஒரு நண்பனுக்கு இருக்கிற கான்பிடன்ட் எதிரிக்கு அந்த பயம் இருக்கும்ல, அதுதான் நயினார் நாகேந்திரனுடைய வார்த்தை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறும் அவருடைய இலக்கெல்லாம் கிடையாது. அவங்க இலக்கை ஆனா அதை செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம பிஜேபி அப்படின்னு அதை தனியா பார்க்க வேண்டியதெல்லாம் கிடையாதுங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆச்சு. அதுக்கு பேர் அதிமுக. அப்புறம் அப்புறம் அந்த பிஜேபி அதிமுக பிஜேபி உடைஞ்சு வேற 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 பேர்ல எல்லாம் வந்துச்சு. இப்ப சமீபத்துல அந்த பிஜேபி வந்து மூணா உடைஞ்சிருக்குதுங்க. இன்னொரு கட்சி பேர் வந்து நாத்தாக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது நாலு பேர் மட்டும் நல்லா இருக்குன்னு ஒரு கட்சி ஒன்று இருக்குல்ல, அந்த நாலு தனியாளுக்கான கட்சி ஒண்ணு இருக்கு, அது ஒரு பிஜேபி. புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறார், அவரு பாசிசமா பாயாசமாங்கிற ஒத்த வார்த்தையை வச்சு மொத்த அரசியல் முடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாருல்ல, அவரோட பிஜேபி. இப்ப பிஜேபி இங்க மூணா வந்து இங்க இருக்கு. அதனால பிஜேபி நயினார் நாகேந்திரனுக்கு வேலை வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அதனால இப்ப அவரு அவரு வீட்டுக்கே போன் பண்ணா கூட வா நைனா வர்றப்போ ஒரு வரிக்கை வாங்கிட்டு வா நைனான்னு சொல்ற அளவுக்கு தான் அவரோட நிலைமை இருக்குது. ஆனா அவரோட ரோலை தான் வந்து திரு திரு சீமான்னு சொன்னா அவருக்கே ரொம்ப வெக்க வெக்கப்படுவார்னு நினைக்கிறேன். சைமன் அதான் பண்ணிட்டு இருக்காரு, ஜோசப் விஜய் அதான். அதனால அவர்களுடைய அஜெண்டா அப்படித்தான் நடக்குது. மக்களாகிய நமக்கு சில விஷயங்கள் வந்து புரியணும். நம்ம என்ன பண்ணணுங்கிறது நம்ம தான் யோசிக்கணும், வேற எதுவும் கிடையாது. அதாவது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடந்த நடந்த அடைந்த வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்குல்லங்க. அது ஏதோ வந்து தனியான வளர்ச்சியான்னு கேட்டா எஸ், தனியான வளர்ச்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெறப்ப தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல எல்லாம் தமிழ்நாட்டுக்கு விடுதலை கிடைக்கல. அதுவும் நாற்பத்தி ஏழுல தான். நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் அறுபத்தி அறுபத்தி ஒண்ணு வரைக்கும் நமக்கு சில பஞ்சங்கள் எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி ஆட்சி அண்ணா அண்ணாவினுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சமூக நீதியில அண்ணா கிட்டத்தட்ட பெரியாருடைய கொள்கைகளை சமூக நீதியில கொண்டு நிப்பாட்டிட்டாரு. அப்புறம் நவீன தமிழ்நாடுன்னு சொல்றோம் இல்லைங்க, நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி தந்தைன்னு சொல்லலாம், இல்ல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இன்ஜினியர்னு சொல்லலாம். என்ன சொன்னாலும் முத்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் நம்ம சொல்லணும். அவருடைய அந்த ஆட்சி இருக்குல்லங்க, அதுதான் இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த வெற்றிக்கு காரணம். சரி, இப்போ தமிழ்நாடு சில இடத்துல செட்பேக்கா இருக்குது இல்லைங்க, அதுக்கு காரணமும் நம்ம தான். எனக்கு எனக்கு ரொம்ப நாளா இருக்க ஆதங்கம் என்னன்னா, ஏதாவது ஒரு பீரியட டாக்டர் கலைஞர் கையில ஒரு பத்து வருஷம் கொடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பீரியட் உண்மையாலுமே தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியா நினைச்ச கூட பார்த்திருக்காங்க, இது வேறையா இருந்திருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கவே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாச்சும் அந்த வாய்ப்பை நம்ம தவற தவறாம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த வளர்ச்சியை கண்டிப்பா நம்ம பார்த்துடலாம். ஒரே ஒரு பத்தாண்டு மட்டும் திமுக கொடுத்து கொடுத்துட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கேப் கேப்பா கொடுத்தது பெரிய செட்பேக். நம்ம நம்ம நான் அடிக்கடி எல்லாத்துக்கும் சொல்ற விஷயம் இது ஒண்ணுதான், பாஜக அல்ல, அதுக்கு பேர் R S S. R S S அல்ல, அதுக்கு பேர் பார்ப்பனியம். அது அதோட வேலையை ரெண்டாயிரம் வருஷமா இங்க வெற்றிகரமா வந்து செஞ்சுட்டு இருந்துச்சுங்க. அந்த பெரியார் சொன்ன மாதிரி தான், சொகுசா படுத்துட்டு இருக்கிறவன்ட்ட போய் இது என்னோட சீட்டு எந்திரின்னா அவனுக்கு எவ்வளவு கோபம் இருக்குமோ அந்த கோபத்தை எல்லாத்து மேலேயும் அவன் காமிச்சிட்டே இருப்பாங்க. மற்ற ஊர்ல எல்லாம் எந்திரினா அப்படித்தான் படுப்பேன்னு படுத்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுல எந்திரினா எந்திரி தான். எந்திரிச்சு நின்னவனுக்கு அந்த இடத்துல உட்காரணும்னு ஆசை இருக்கும், அதுக்கான வேலைகளை அவன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரி, அவரை ஏன் நிக்க வச்ச, அவரும் உட்காரலாம் இல்ல அப்படிங்கிற வார்த்தை சொல்றதுக்கு பேரு சீமான். அவரும் உட்காரலாம் இல்ல, அவரு தாண்டா உட்கார்ந்துட்டு இருந்தாருன்னு அவன்கிட்ட சொல்லணும். அவன் சொல்ல மாட்டான். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு அவன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு அவன் உட்கார்ந்து இருக்கிற அந்த சீட்டுக்கு பணம் தர்றது அரசால் அவனு சொல்ல மாட்டான். ஜோசப் விஜய் கிட்ட உங்களுக்கு நல்லாவே தெரியும். சாரி, திரு விஜய் அவர்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஏன் ஆர் எஸ் எஸ் கார மாதிரியே பேசணும், நம்ம ஒரு விஜய்னா எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா விஜய் விஜய்க்கும் அதுதான், விஜய்க்கு அதுதான் வந்து தீர்வு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. நீங்க இந்தியாவிலேயே வச்சு யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நாங்க திமுகவை தான் எதிர்ப்போம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிமுக எதிர்க்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அது ஆர் எஸ் எஸ் இன்னொரு வடிவம் தான் அதிமுக. நாளைக்கு இன்னொரு நாளைக்கு வந்து இன்னொருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க திமுகவை தான் எதிர்ப்பாரே ஒழிய வேற யாரும் எதிர்க்க மாட்டாங்க. அதனால திமுக என்கிற ஆலமரம் நமக்கு எப்பவுமே நிழல் மட்டும் இல்ல, எல்லாமே கொடுத்துட்டு இருக்குது. சில நேரங்கள்ல மக்களாகிய நாமும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தவறு தவறு நிறைய தவற விட்டுட்டு இருக்கிறோம். இந்த முறை தவற விடக்கூடாதுன்னு நம்ம நம்மளுடைய எதிர்பார்ப்பு அதுதான். அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து போற அந்த எழுச்சி பயணமோ, இப்ப நாம் தமிழர் சீமான் ஏதாவது பண்ணுவாங்க, விஜய் ஏதாவது போவாங்க, அப்புறம் ஆர் எஸ் எஸ் தனியா போகும். இந்த நாலு பேரும் சேர்ந்து ஏதோ படம் ஒண்ணு வந்துச்சுலங்க, நாலு பேரும் நல்லா இருந்த ஊருன்னு, அதுதான் அவங்களோட திட்டம். நம்ம தெளிவா இருந்துட்டோம்னா நம்ம நம் நமக்கு நாமே நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாடு முழுக்க ஓரணியில நம்ம இருக்கணும். அந்த நாலு பேரும் தனித்தனியா ஓரணியில இருப்பாங்க. நம்மளாம் அவங்களால பாக்குறது தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
மிக்க நன்றிங்க ஐயா. இவ்வளவு நேரம் உங்களுடைய மிக ஆழமான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக.
ஆழமான கருத்தெல்லாம் ஒண்ணு இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆழமான கருத்து பேசிட்டோம்னா அப்புறம் ஆழத்துக்கு மரியாதை போயிடும். இது வெறும் மேலாக கருத்து தான் வச்சுக்கலாம். சரிங்களா?
ஆ பேசுவோங்க ஐயா. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.